இந்த நிலையிலே தான் நாம் எண்ணி பார்க்கிறோம். அருமையாக சொன்னாங்க ஐயா கல்விக்கு அவர்கள். மகாத்மா காந்தியடிகளுடைய வாழ்க்கையை சொன்னார்கள். மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறார். மோகன்தாசாய் லண்டன் பாரிஸ்டர் பட்டத்தை பெற்றுக்கொண்டு எங்கே போகிறார்? தென்னாப்பிரிக்கா போகிறார். எப்போ போகிறார் அவர்? மகாத்மா காந்தியடிகளாக போகவில்லை, ஒரு இளம் வழக்கறிஞராக, ஜூனியர் அட்வொகேட்டாக போகிறார். எனக்கு ஏன் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுக்கலைன்னு கோவிக்கிறார். சராசரி மனித உள்ளத்தோடு போகிறார். ஒரு மனிதராக போனவர் மகாத்மாவாக மாறுகிறார். எங்க இருபத்தி ரெண்டு வருஷம் அங்கே இருந்துட்டார். ஒற்று ஒரு வழக்குக்காக போனவர் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அங்கே தங்க வைக்கப்பட்டார். போராட்டத்தால் நிலைநிறுத்தப்பட்டார். எதுக்காக போராட்டம்? திடீர் திடீர் சட்டங்கள், ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள். வெள்ளை ஏகாதிபத்தியம் ஒரு சட்டம் போட்டுச்சு, இந்தியர்களின் திருமண சட்டம் செல்லாது, ஆசிய கண்டத்து மக்களின் திருமண சட்டம் செல்லாது. இதை எதிர்த்து போராடினார்கள் யார்? வீதியில் இறங்கி போராடியவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். அதில் பதினேழு வயசு பெண்ணு வள்ளியம்மை, ப்ளஸ் ஒன் படிக்கிற வயசு, ப்ளஸ் டூ தேர்வு எழுதுகிற வயசு வள்ளியம்மை, ஜெயிலில் தூக்கி சிறையில் தூக்கி போட்டாங்க. குற்றுயிரும் குலைவுயிருமாக வள்ளியம்மையை ஜமுக்காலத்தில் சுருட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜெயிலுக்குள்ளே செத்து போயிடுவாங்க என்று தூக்கி காந்தியடிகள் கையில் கொடுக்குறாங்க. மோகன்தாஸ் கண்ணீர் வடித்து கொண்டு ஜமுக்காலத்தில் சுருட்டப்பட்ட அந்த இளம்பெண் உடலை வாங்குகிறார். குமுறி குமுறி அழுகிறார். காந்தியடிகள் காதருக மெதுவாக கேட்கிறார், வள்ளியம்மை, நீ சிறைக்கு போனதுக்காக வருத்தப்படுறியா? சாகிற தருவாயில் இருக்கிற அந்த பெண், மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற அந்த பெண் துணிவோடு சொன்னால், கண்கள் பிரகாசிக்க சொல்கிறாள், அதற்காக நான் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. மீண்டும் ஒரு முறை சிறைக்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தால் சிறைக்கு செல்ல சித்தமாயிருக்கிறேன். அங்கேயே உயிரை விடுகிற வாய்ப்பு கிடைத்தாலும் உயிரை விட நான் தயாராக இருக்கிறேன் என்றாள். சில பல நாட்களில் வள்ளியம்மை தன் கண்களை மூடிவிட்டாள். இப்ப காந்தியடிகள் சொல்றார், யார் என்னை அகிம்சாவாதியாக ஆக்கினார்கள்? அகிம்சைவாதி என்ற நிலைக்கு யார் என்னை தயார்படுத்தினார்கள்? என்னை யார் மகாத்மாவாக மாற்றி காட்டினார்கள்? வள்ளியம்மை போன்ற தமிழ் பெண்கள் தான். அதற்காகத்தான் நான் தமிழை கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டேன். அதற்காகத்தான் நான் திருக்குறளை கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டேன். என் பணிச்சுமை காரணமாக கற்றுக்கொள்ள முடியாமல் போயிற்று என்று வருத்தப்பட்டார். எப்போ அவரை கேட்டாலும் சொல்லுவார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குரல்தான் எனக்கு பிடித்தமான செயல் என்று சொல்லுவார். டால்ஸ்டாய் பண்ணையில் தமிழ் கற்பிக்க ஆசிரியர் இல்லாத போது உடனடியாக தமிழாசிரியரை அனுப்புவை என்று தன் மகனுக்கு உத்தரவு போட்டார். எவ்வளவு பணம் வேணாலும் செலவழித்தாலும் பரவாயில்ல, உடனடியாக டால்ஸ்டாய் பண்ணைக்கு ஒரு தமிழ் வாத்தியார் வேணும். வராதவரை தானே தமிழாசிரியராக இருந்தார்.
இதுதான் திருக்குறள் எப்படிப்பட்ட தாக்கத்தை உலகம் முழுதும் உருவாக்கி இருக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக twenty five thousand to one lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரக பிரவேசம் டைமில் உங்களுக்கு T V, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.